79வது சுதந்திரத்தை அடைந்திருக்கின்றது. ஆமாம், அப்பேற்பட்ட சுதந்திர தின விழா எல்லோருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கலை குடும்பத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே, சங்கீதக்காரன் எந்தன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே, சங்கீதக்காரன் எந்தன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ பொன்மான்குயில். வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகம் என்ன, தேனை தொட்ட வண்டி எங்கே, காற்றில் விட்டே சிதி என்ன. வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகம் என்ன, தேனை தொட்ட வண்டி எங்கே, காற்றில் விட்ட சிதி என்ன. தங்க மலை சாரலங்கள் ஊரோ, என்னை இங்கு கைது செய்வார் யாரோ. அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரூட்டுதே. கண்ணில் ஒரு மின்னல் கண்டேன், என்னை இன்று கண்டு கொண்டேன். ஓ பொன்மான்குயில். ஆம் ஆ ஆ ஆ. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கே காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கே காணவில்லை. உமை என்ன பேச வைத்தார் யாரோ, உள்ளத்தில் உள்ள வைத்தவள் யாரோ. அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரூட்டுதே. பச்சை நிற வீரிச்சி கச்சேரி தான் சோலைக்குள்ளே. ஓ பொன்மான்குயில், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே, சங்கீத சங்கீத சங்கீதக்காரன் எந்த காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில் ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. அப்படி இயற்கை மனத்தில் பார்க்கின்ற பொழுது மனதுக்குள் ஏற்படுகின்ற ஒரு ஆனந்தம். ஆனந்தம் பிறக்கணும்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இயற்கையான காட்சிகள். ஏன்னா இயற்கை என்றால் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களை ஒன்று இல்லை என்றால் எந்த உயிரினமும் இந்த பூலோகத்தில் வாழ முடியாது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கக்கூடிய விஷயம் கல்லுக்குள். அதனால தான் தெய்வத்தின் சிலையை கல்லால வடித்து தன்னை அறியாமை பஞ்சபூதங்களை தெய்வமாக வணங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அப்புறம் இந்த இயற்கையான வனத்திலே மனசுல ஆனந்தம் கிடைக்கணும் அப்படின்னா வாழ்கின்ற மனிதர்கள் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர் என்று எல்லா மனிதனும் இந்த பூலோகத்திலே உண்டு. நல்லதுன்னு நினைக்கக்கூடிய மனிதரும் இங்கே தான் வாழ்ந்து வருகின்றார்கள். கெட்டதை நினைக்கக்கூடிய மனிதர்களும் ஒருத்தனை கெடுக்கிறதுக்கு என்னடா வழி என்று பார்த்து அதே வேலையாக இருக்கக்கூடிய மனிதரும் இந்த பூலோகத்தில் உண்டு. ஆனால் எப்பேற்பட்ட மனிதனாக இருந்துட்டாலும் அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் வருவது இயல்பு. அப்படி துன்பம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதனாகப்பட்டவன் இப்படி இயற்கையான காட்சிகளை கண்டுகளித்தாலும் சரி, இல்லை இப்படி ஒரு திருவிழா கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரியான ஒரு கலை நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மறைந்து மனமாகப்பட்டது ஆனந்தமான ஒரு இன்பத்தை அடையும். அப்படி ஆனந்தமான ஒரு இன்பத்தை கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இயற்கைக்கு மிஞ்சியது எதுவும் கிடையாது. அப்பேற்பட்ட விஷயமாக பார்க்கின்ற பொழுது தமிழகம் என்பும் தமிழகத்தின் முதுகெலும்பு எது அப்படின்னாலே விவசாயம். அப்பேற்பட்ட விவசாயம் என்பது இன்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகின்றது. காரணம் என்ன அப்படின்னா வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் வர்றதில்லை, கூலி வேலைக்கு ஆட்கள் வருவது கிடையாது. ஆமாம், எல்லாமே இலவசம்னு ஒன்று வந்து என்னைக்கு கிடைச்சிச்சோ அம்புட்டு சோம்பேறி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்ன, கிராமப்புறங்களெல்லாம் அந்த காலத்துலலாம் களை எடுக்கணும், நாற்று நடணும்னா கிராமத்தில் பெண்கள்லாம் எப்போ கூப்பிடுவாங்க வேலைக்குன்னு காத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. இந்த எப்போ இந்த 100 நாள் வேலைன்னு ஒன்று வந்துச்சோ அதோடு அம்புட்டு அங்கே வேலைக்கு போயிடுதுங்க. ஆ சரி, இல்லைப்பா இப்போலாம் அப்படி இல்லைப்பா. நாற்று நடுறக்கா இருக்கும், களை எடுக்கலாம், இப்போலாம் 400 500 தாண்டிடுச்சு. புரியுதுங்களா? ஆனால் வேலைக்கு வர்றது கிடையாது. காரணம்னா எல்லாமே இலவசம்னு சொல்லணும்னா அந்த விஷயத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் நெல் சாதம் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருந்தது. பெரும்பாலும் கிராமப்புறங்கள்லாம் அந்த காலத்துலலாம் பெரும்பாலும் சோளச்சோறு, கம்மங்கூழ் இந்த மாதிரி விஷயத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நெல் சாதம் என்பது எப்பயோ ஒரு தடவை அரிதாக தான், நல்ல நாள் பெரிய நாள் தான் நெல் சாதம் சாப்பிட்டாங்க அந்த காலத்துலலாம். அப்பேற்பட்ட நெல் அறுக்கணும்னா யாரா நெல் அறுக்க கூப்பிடுவாங்க, கருதற்க போகணும் அப்படின்னு நினச்சி அறுத்து வந்து களத்து மேட்டில் சேர்த்து அடித்து அப்படி வேலை பார்த்து சம்பாரித்த காலங்கள் உண்டு. இன்னைக்கு அரிசியெல்லாம் இலவசமாக கொடுத்ததுல அங்கே தான் அரிசி உடைக்கல, இதை போய் அவன்டா அறுத்து அதை அப்புறம் அவிச்சு அப்புறம் அதை நெல் உரலை போட்டு இடிச்சு அதை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. எல்லா வேலைக்கும் சோம்பேறித்தனம். அம்மியில் அரைக்கிறதுக்கு வேலைலாம் ஆட்டுக்களுக்கு வேலை கிடையாது. அம்புட்டு துவைக்கிற முதற்கொண்டு அம்புட்டுக்கு எந்திரம் வந்துருச்சு. அங்கே எங்கேயோ போட்டுவிட்டு பேசாமல் உட்காந்துக்கிட்டு, ஆமாம் சமூக சொன்ன மாதிரி அந்த சீரியல் கீரியலை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்படி வேலையே பார்க்காம இருக்கிறனால பல விதமான உடம்புல சோர்வு ஏற்பட்டு பல விதமான நோய் நொடிகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா அந்த காலத்தில் விவசாயம் பார்த்தாங்க விஷயங்கள் உண்டு, அந்த காலத்தில் பார்த்தாங்கன்னா வேலைகள் உண்டு, உடம்பும் அப்படி இருந்தது, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இன்னைக்கு ஒரு 35 வயசை தாண்டதுல அம்புட்டுக்கு பல விதமான நோய் வந்துருது. நடக்க முடியல, எந்திரிக்க முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது என்று அப்படி போய்கிட்டு இருக்குது. அப்படிலாம் இருந்துட்டாலும் யார் அது இருக்கட்டும், அவங்க ஏதாவது வேற வேலை பார்த்துருப்பாங்க. ஆக நான் என்ன சொல்ல அப்படின்னா, விவசாயம் என்பது தமிழகத்தின் முதுகெலும்பு. அப்படி விவசாயம் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலே விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனது வைத்து முழு மூச்சா அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழே, மண்ணிலே முத்தெடுத்து விளங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டி வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி. கருப்பெண்ணும் சிவப்பெண்ணும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, இப்படி பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி எத்தனை கொடி, பறக்க வேண்டும் ஒன்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அண்ணல் கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அண்ணல் கொடி. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. ஆடி போன்ற எண்ணமும் தார் போன்ற உள்ளமும் ஆதுபலம் போன்ற பொதுநலமும் குன்று போன்ற கொள்கையும் குறவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் நற்சொண்ட எழுச்சியும் தர கொண்ட தர்மம் குலபல்ல கோட்பாடும் குடிகள் விரும்பும் ருசிகமை பற்றி இன்னும் ஞானம் புக்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்து வளர்ந்தும் நிலத்திர வந்தவுடன் என்னையே அறியாமல் இங்கே யார் இருக்கின்றார்கள் என்று சுற்றி பார்க்கலாம். ஆலோலம் சோ அற்புதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்டவுடன் நீங்க உள்ளவர்கள் எல்லோருமே பிறக்கமிடம் அற்புதமான ஒரு கானம். இவ்விடத்தில் வள்ளி என்ற பெண்ணாகப்பட்டவள் ஆலோலம் செய்கின்ற கானம் பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கின்றாள். எதற்காக அப்படின்னா கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காகவே. நீங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க வள்ளி காவலுக்கு வந்த பெண்மணி என்று.
வேற
வந்தது காவலுக்கு கிடையாது.
எதுக்கப்பா
காவல் என்பது ஒரு காரணங்காட்டி. என்ன காட்டி?
காரணம் காட்டியா?
காரணங்காட்டி காதலித்துக் கொண்டிருக்கின்றாள்.
காதலிச்சுக்கிட்டா
காதல், காவல் என்பதெல்லாம் பொய், காதல் என்பதுதான் மெய்.
உங்களுக்கு தான் தெரியும்.
யாரை நினைச்சு இந்த இடத்துல காதல் அப்படின்னா படையப்பாவை நினைச்சு காதலித்துக் கொண்டிருக்கின்றாள்.
யார
அப்படி படையப்பாவை நினைச்சு
அதானே
படையப்பா முப்பது கடுப்பாதுங்க மூணு பேத்துக்கும்.
முருகனை நினைச்சு காதல் பண்ண சொல்லுங்க சாமி.
சரி சரி, முருகன்னா யாரு, படையப்பனா யாரு?
படையப்பா முருகன் சொல்லுங்க, அதான் நல்லா இருக்கு அந்த பிள்ளைக்கு, காதலிக்கிற பிள்ளைக்கு.
எந்த பிள்ளைக்கு? எப்பா இது வரைக்கும் எத்தனை படை வீடு முருகப்பெருமானுக்குன்னா 5 படை வீடு.
சரி
இந்த வள்ளியை திருமணம் முடிக்கிறதுனால 6வது படை வீடு உருவாக போகின்றது. அதான் 6 படையப்பன். அதனாலதான் படையப்பான்னே.
சரி பரவாயில்ல. அதானே
முருகப்பெருமானுக்கு 108 திருநாமங்கள் இருக்கின்றது. எந்த பேருக்கு பெருமை அதைத்தானே சொல்லணும். ஆகினால இந்த இடத்துல அந்த படையப்பாவை நினைச்சு இந்த பெண்ணாகப்பட்ட பல ஆலோலம் செய்கின்ற கானம் பாடக்கூடிய அந்த கானத்தை கேட்கின்ற பொழுது மனதுக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் ஏற்படுகின்றது அப்படின்னா, ஹலோ ஹலோ ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுக்குவா. ஆலோலம் ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட புட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுக்கவா. ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகா உச்சி வெயில் சூடுபட்டு கடல் சாய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளிமலை சாய்வதில்லை, சந்திரன போல இங்கு சூரியனும் தேவதில்லை, பேசுகின்ற தேகமெல்லாம் மானின் முகமாய்வதில்லை, தேசமனம் சேர்ந்திருக்க நேசமனம் கூடுமா, பேசுகின்ற வேதமெல்லாம் பாசங்களை தூண்டுமா. காலமே ஓடிவா, வானமே ஓடிவா, நாளெல்லாம் மஞ்சம் போடு ஆலோலம். உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, பேசுகின்ற வேதமெல்லாம் உன்னை என்று வேற இல்லை. பொன்னை எள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை, என்னை எள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளில்லை. நேசமனம் தான் இருக்க நேசம் வந்து கூடுமா, பேசுகின்ற வேதமெல்லாம் பாசங்களை தாக்குமா. காலமே ஓடிவா, காலமே ஓடிவா, நாளெல்லாம் நாம் மஞ்சம் போடு ஆலோலம். ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களை உண்ணுகின்ற தேன் எடுக்கவா, ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. அப்படியெல்லாம் கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டிடத்தில் காவல் வருது காத்துக் கொண்டிருந்த வள்ளி என்ற பெண்மணியாகப்பட்டவள் 5 வயதில் அறியாத பருவத்திலேயே
டேய், அவன் தெரியும்டா.
கந்தனாகப்பட்ட முருகனை நினைத்துக் கொண்ட இடத்துல காவல் வருது காத்துக் கொண்டிருக்கிறாள். ஏன் அப்படின்னா விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது 5 வயசுல பிஞ்சிலேயே கொஞ்சி குழாவியார்கள் முருகப்பெருமான வள்ளி என்ற பெண்மையாகப்பட்ட இருவரும். அப்படி இருவரும் இந்த இடத்துல அன்னவராக கொண்டு காவல் வருது காத்துக் கொண்ட நேரத்திலே அன்னவர் முருகப்பெருமானத்தில் சேர்த்து வைக்க வேண்டும். ஏன்னா அந்த பெண்மணிடத்தில் சென்று முருகன் தான் உனக்கு மாப்பிள்ளை என்று நான் எடுத்துரைக்கின்ற பொழுது என்னிடத்தில் வெறுத்து மறுத்து பேசுவாள். என்னதான் வெறுத்து பேசினாலும் சரி, இல்லை மறுத்து பேசினாலும் சரி, முடிவதற்கு முருகனுக்கு வள்ளிக்கை இடத்தில் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். அப்பேற்பட்ட திருமணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையிலே 3 அவசியமாக தேவைப்படுது.
என்ன அவசியம்
சாமி சாமி நல்லா இருப்பீங்க. மூணு இருந்தா கொடுங்க.
நாரதருக்கு 3 வேணுமாம்டா?
இன்னும் 3 இருந்தால் கொடுங்க, நான் வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எந்த மூணு சொல்றீங்க?
நீங்கள் எந்த 3 நினைக்கிறீங்க?
நாங்க தண்ணி, கப்பு, சரக்கு.
நீங்க சொல்லுங்க.
பாத்தீங்களா?
என்னண்ணே
களி நாடே சீரழிந்து போச்சு கிடக்கு அந்த விஷயத்தில்.
தண்ணி தண்ணி கப்பு சரக்கா?
ஆமா.
இந்த மூணா?
அந்த 3க்கெல்லாம் அப்பாற்பட்டபடி இந்த நாரதன். நான் சொல்லக்கூடிய 3 வேற.
எந்த லீடர்?
என்ன?
என்ன அப்படின்னா திருமணத்துக்கு 2 பூமாலை, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கு 2 பூமாலை கொண்டுக்கிட்டு அந்த திருமணத்துக்காக நான் வருகின்ற பொழுது நான் பாடக்கூடிய பாடல் ஒரு பாமாலை.
ஓ
ஆ சரி
ஆக பூமாலை ரெண்டோடு நான் பாடக்கூடிய பாடல் பாமாலையை சேர்த்து 3 அவசியமாக தேவைப்படுதுன்னு இந்த 3 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்க அந்த மூணு சொல்றீங்க.
நீ கண்ட கண்ட 3 சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. ஏன்னா இந்த நாட்டில் உலகத்துக்கு வந்து பெருமை செய்யக்கூடிய விதமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா மழை ஒழிஞ்சு ஓடக்கூடிய தண்ணியில தான் இருக்குது விஷயமே. தண்ணியிலேயே 2 வகை தான் இருக்குது, புரியுதுங்களா?
என்னது தண்ணில 2 வகையா?
என்ன 2 வகை?
உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோன்னு சொல்லுங்க.
அதானே
சும்மா ஓடிக்கிட்டு.
உங்களுக்கு என்ன ரெண்டு வகையில என்னென்ன இருக்கு?
சத்தியமூர்த்திலாம் எத்தனை வகை தெரியுமா?
ஆமா,
என்ன அப்படி எத்தனை?
1848 ஜினோ வோட்கா rum number 1 monitor
vodka, rum, number 1, 1848, Bacardi lemon, set, இங்க என்ன
ம்.
mansion house
ஓரினு, வீரனு, மேன்சன் ஹவுஸு.
கடையை இங்கே தான் வச்சிருப்பேன் போலவே.
ஒருவேளை அந்த கடையில் வியாபாரம் பற்றியோ?
black barrel black barrel.
இல்ல இல்ல கிடைக்கல.
ஐயா, நான் சொல்லக்கூடிய 3 என்ன, நான் சொல்கிற தண்ணி என்ன, நீ என்ன கண்ட விதமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே.
இதுக்கும் பேர் தண்ணி தான்.
ஷோ நாராயணா, நான் சொல்கிறது சாதாரண மழை பெய்யக்கூடிய தண்ணி. சாதாரண கிராமப்புறங்களை மழை பெஞ்சு ஓடையில் தண்ணி ஓடுச்சுன்னா அது விசித்திரம் கிடையாது. ஆனால் மழை சார்ந்த இடத்துல மழை பெஞ்சு அங்கேருந்து வரக்கூடிய தண்ணீரில் தான் விசேஷமே இருக்கின்றது.
நீங்க அந்த தண்ணி, நாங்க இந்த தண்ணியை போட்டோம்னா வானா வரணும், போனா போகணும்.
எது வரும் எது போகும் நான் கேட்குறேன். சில பேர் தனியாக நின்று புலம்பிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன விஷயம்?
அது சிவனோட அப்படி கிடையாது.
இந்த மதுவானத்துக்கு அடிமைப்பட்டவர்கள்.
அது சிவனோட நேரம் பேசிக்கிறது.
நேருக்கு நேரம் பேசுறது.
ஓ, இறைவன் எங்க இருப்பார்? தூணிலும் இருப்பான், துருமலையும் இருப்பார்.
அதை காட்டி இன்னொன்னு போகஸ் தர அதை போட்டு
சித்தர்கள் அது வேற.
சிவகோத்திர இலை இருக்கு இன்னொன்னு.
வேலை இருக்குல்ல.
அந்த என்னமோ சொல்லுவா இல்லை, என்னமோ நசுக்கிட்டு போடுறதா இன்னைக்கு என்னப்பா என்னடா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்க?
சாமி, நீங்க வந்து உலகத்தை, நீங்க தானே உலகத்தை சுத்திட்டு வர்றீங்க.
நான் உலகம் சுற்றுறவர் தான்.
அதை மட்டும் போட்டு பாருங்க, உலகம் உங்களை சுத்திட்டு வரேன்.
அது சரி, அப்போ நல்லா இருக்கிறவங்களையும் சாச்சு விட்டு போகிற இந்த விஷயந்தான்.
ஆமா நீங்க
ஆனால் ஒரு விஷயம் ஐயா, ஒரு மனிதன் நல்லவன் நல்ல மனிதன் என்று பேர் எடுக்கிறது பல வருஷங்களாகும்.
கண்டிப்பா.
ஆனால் கெட்ட மனிதன் பேர் வாங்கணும்னா ஒரு சொடக்கு போகிற நேரத்தில் ஒரு மனிதனுக்கு கெட்ட பேர் வந்துடும். நம்ம நாடக உலகத்திலே எடுத்துக்கோங்க, இந்த மது பழக்கத்துக்கு ஆகாத ஒரு மனுஷனாக இருப்பார், இந்த பழக்கமே தெரியாத ஆளாக இருக்கும்.
இந்தா
அப்பேற்பட்ட ஆட்களையும் ரொம்ப எளிதாக கெடுத்து போடியா நம்ம ஆள் இந்த மதுபானத்துக்கு அடிமைப்பட்டவர்கள். எப்படின்னா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு நாடகங்கள் அப்படின்னா, அதாவது சிவன்ராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு, அதுலேருந்து வரிசையாக நாடகத்து போய்கிட்டு இருக்கோம். எல்லா ஊர்லையுமே ஒரே மாதிரி இருக்காது நம்ம குடிக்கக்கூடிய இந்த பச்சை தண்ணி. சில ஊர்கள்லாம் ஊரணி தண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க குடிக்கிறதுக்கு. அதை குடிச்சிட்டோம்னா ஒரு சில நேரத்தில் தொண்டை கட்டிக்கிறோம். தொண்டை கட்டிக்கிட்டு பாட முடியலைனாக்கா இந்த மாதிரி கிடாத்திரிக்க ஒரு நாடகம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஏன்னா என்னன்னு இன்னைக்கு ஒன்றும் வர முடியாது, தொண்டை பேசக்கூட முடியல, பாட முடியல, வேற யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். கடுமையான தேதியாக இருக்குது, யாருமே கிடையாது கூட்டி போகிறாங்களா, நீ இதே எப்படியும் வந்தே ஆகணும்.
உண்மையிலே நாளைக்கு மானாமதுரை கடுமையான தேதி இருக்குல்ல?
நாங்கள் தான் வர்றோம், ஏன்னா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, இல்லை என்னால் பாட முடியலப்பா அப்படின்னா இந்த பழக்கத்தில் உள்ள ஆளு சொல்லியாம் பாரு, என்ன பாட முடியல இங்கே வா அப்படிங்க. என்னையா அப்படின்னா ஒரு விஷயம் கொண்டு வர்றேன், அது கொஞ்சம் மட்டும் குடி, அப்படி தொண்டை திறந்துடும் அப்படிங்க. சரி என்னமோ சொல்கிறாங்களே அப்படின்ட்டு, ஆமாம் கொஞ்சமாக மட்டும் குடியா, அப்படி எவ்வளோ தொண்டை கட்டினாலும் திறந்துரு நல்லா பாடுவா அப்படின்னா.
லேசா 2 அவுன்ஸு அடப்பு எடுத்துருவாங்க.
சரி இன்னைக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது, எப்படி இந்த ஊருக்கு நாடகத்துக்கு போய் ஆகணும், வேறு ஆளும் இல்லைங்கிறாரே அப்படின்ட்டு சரி கொஞ்சமாக குடியா குடிச்சு பார்ப்போன்னு அன்னைக்கு குடிச்சு பார்க்குறவர் தான்.
சரி.
அன்னைக்கு குடிச்சு பார்த்து தொண்டை திறந்து பாடிட்டோம்னு வச்சுக்க,
ஒரு மூடி டானிக்கு மாதிரி குடிச்சா போதும்.
அப்படித்தான் ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு விட்றாங்க. அப்புறம் பார்த்துக்க ஒரு நாள் குடித்தாலும் அப்புறம் மற்ற நாள் அந்த மேடைக்கு ஏறும்போது அது இல்லாமல் ஏறுறாங்க இல்லை. ஆமாம், அப்போ குடிச்சாதான் வர்ற மாதிரி இருக்கு. அந்த தண்ணியால் இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். நாடே இன்னைக்கு அதுக்கு அடிமைப்பட்டு போய் ரொம்ப மூழ்கி போய் கிடக்கின்றது. நான் அந்த தண்ணியை தொலை வரல, சாதாரண பச்சை தண்ணி தான். மழையில் மழை பெய்ந்த உடனே அங்கே என்ன இருக்கும்னா மூலிகை செடிகள் இருக்கும். அப்போ மூலிகை செடியில இந்த தண்ணி போய் சேர்ந்து ஒட்டி உரசி உராவி அருவி நீராக வெளியில வரும்.
சாமி
அந்த அருவி நீராக வெளியில வந்து கொட்டுகின்ற பொழுது அந்த அருவி நீர்ல குளிச்சாலும் சரி, இல்லை அந்த அருவி நீரை அள்ளி குடிச்சாலும் சரி, உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும்.
போகுது.
அப்பேற்பட்ட தண்ணியை குடிக்க சொன்னா களி கண்ட கண்ட தண்ணியை சொல்லி
மூலிகையில தண்ணி விட்டு அது வந்து குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட் அந்த மூலிகை ஒன்று இருக்கு, அதை போட்டு பாருங்களேன்.
நீ பல பேர்த்த கெடுத்து விட்டு வேலை பார்க்க போற. அப்படிலாம் இருந்துட்டாலும் இந்த இடத்துல சிறப்பான இடத்துல இயற்கை வனத்தோடு நதியோரத்தில் அந்த வெண்ணாகப்பட்டவர்கள் காவல் புரிவது. நதியோரம் நாணல் ஒன்றை நாணம் கொண்டு.